Taste Daily. Taste the Daily.
Trichy நாடாளுமன்ற தொகுதியின் தலைமையிடம் நம்மளுடைய திருச்சி இங்கே இந்த அலுவலகம் தான், இதுதான் மெயின் ஆஃபீஸ். அதே வேளையில் புதுக்கோட்டையில் பொறுத்த வரைக்கும் இருக்க மக்கள் அவ்வளோ கிட்டத்தட்ட அங்கிருந்து இங்கே வர்றதுக்கு சிரமப்படுவாங்கன்னு சொல்லிட்டு அங்கே ஒரு சின்ன ஒரு ஆஃபீஸ் தான். அங்கே மனுக்கள் வாங்குறதுக்கு ஒரு சிறிய ஒரு அலுவலகம் அங்கேயும் திறக்கப்படும். இது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கண்டிப்பாக நாங்கள் திறக்கோம். நாங்கள் அங்கே புதுக்கோட்டை அங்கே மாநகராட்சிக்கிட்ட நாங்கள் கேட்டுக்கொண்டாங்க, இந்த மாதிரி அங்கேயே ஒரு அலுவலகம் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பாக நாங்கள் ஏற்பாடு செய்கிறோன்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்க கொடுத்த உடனே அங்கேயே ஒரு அலுவலகம் நாங்கள் திறந்துருவோம். நாங்கள்
மத்திய இணையமைச்சர் சோபா வந்து நேற்று வந்திருந்தாங்க. பாகிஸ்தான்லேருந்து தீவிரவாதிகள் தமிழ்நாடு வந்து இங்க தங்கி இருந்து பல்வேறு மாநிலங்களுக்கு போய் தீவிரவாத செயலில் ஈடுபடுறாங்க, தீவிரவாதிகளுக்கு பயிற்சி கொடுக்குற ஒரு இடமா தமிழ்நாடு இருக்கு அப்படின்னு குற்றம் சாட்டியிருக்காங்க. அதை பத்தி உங்களுக்கு நேற்று சொல்லியிருக்காங்க.
எப்போ சொன்னாங்க? அதாவது அந்த அம்மையார் அமைச்சர் சோபா, அந்த அம்மையார் பொறுத்த வரைக்கும் நேற்று கூட வாகனத்தில் வரும்போது கட்சிக்காரங்க நான் சொல்லிட்டு தான் வந்தேன். நான் இதே அம்மையார் தான் கர்நாடகாவில் அங்கிருந்து நடந்த குண்டு வெடிப்புக்கு தமிழ்நாடு தான் காரணம், தமிழ்நாட்டில் தான் இந்த இது அங்கதான் தீவிரவாதிகள் உருவார, அங்கதான் அவங்களுக்கு பயிற்சி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டு மக்களை ஒரு சங்கடப்படுத்துற மாதிரி, அவமானப்படுத்துற மாதிரி ஒரு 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 அறிக்கை விட்டுருந்தாங்க, பேசியிருந்தாங்க. அதற்கு மன்னிப்பு கோரி அதுக்கப்புறம் அது பத்திரிகை ஊடகங்கள் மத்தியில், அதுக்கு மக்கள் மத்தியில் பெரும் கண்டனத்துக்கு ஆனதுக்கப்புறம் எந்த நிர்பந்தம் தெரியல, அதுக்கப்புறம் அவங்க மன்னிப்பு கேட்டிருந்தாங்க. மறுபடியும் நேற்று இந்த மாதிரி வந்து பேசியிருக்காங்கன்னா உண்மையிலே சொல்ற இந்த மாதிரி பிரிவினை சக்திகள் தான், பிரிவினை சக்திகள், பிரிவினையை தூண்டும் இந்த இயக்கங்கள் தான் இது போன்ற பேச்சுகளை வரவேற்கும் சொல்லுவேன் நான். ஏன்னா ஒரு தடவை சொல்லி மன்னிப்பு கேட்டிருக்காங்க, மறுபடியும் இங்கே தமிழ்நாட்டுக்குள்ள நான் நேற்று சொன்னேன், நான் தமிழ்நாட்டிலேருந்து வந்தவங்க தான் இன்னைக்கு கர்நாடகாவில் குண்டு வச்சாங்கன்னு சொல்லிட்டு தமிழ்நாடு மக்களே எப்படிதான் சொல்லி சொன்னவங்க வந்து என்ன தைரியம் இருந்தானா திருச்சி நம்மளுடைய தமிழ்நாட்டுடைய மைய பகுதி திருச்சியில வந்து அந்த அந்த கட்சிக்காரங்க வந்து இந்த அம்மையாருக்கு பேனர் எல்லாம் வச்சு பண்றாங்க. உண்மையிலே எனக்கு ரொம்ப சங்கடமா இருந்தது. எங்க நம்மளுடைய உணர்வு, இன உணர்வு எல்லாம் எங்க எங்க போச்சுடா எனக்கு. வண்டியில வரும்போது எங்களுடைய துணை பொதுச் செயலாளர், எங்களுடைய மாவட்ட செயலர்கிட்ட நான் வருத்தப்பட்டு பேசிட்டு வந்தேன். நான் அந்த பேனர் வைக்கும்போது பார்த்து தான் நான் கேட்டேன், இந்த அம்மையாரை பத்தி நான் இவங்ககிட்ட சொன்னேன். நான் இந்த அம்மையார் இப்படி பேசுறாங்கன்னு சொல்லிட்டு என்ன தைரியம் இருந்தா இன்னைக்கு திருச்சிக்குள்ள ஒரு பேனர் வச்சு அந்த அம்மாவுக்கு வரவேற்பு கொடுத்துருப்பாங்கன்னு சொல்லிட்டு. அதனால வந்து என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் திராவிட மண், இங்க பொறுத்த வரைக்கும் மதவாத சக்திகளுக்கு இடம் கிடையாது. அவங்க பேனர் வச்சு வைக்கலாம் செய்யலாம், அவங்க என்ன கூட்டணி வேணா வைக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் ஒருபோதும் மதவாத சக்திகளுக்கு இங்கே மக்கள் இடமளிக்க மாட்டார்கள். இங்கே தான் நான் சொல்ல விரும்புறேன்.